அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை இரண்டாம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை மூணாம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா அஹ் நாலாம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி நாலாம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால ஆஹ் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப பிஎஸ்என்எல் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, பத்தாம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் சேர்க்கை, ராகு ராசியில இருக்கார். சோ இது வந்து அயன சயன போகஸ்தானம் அப்படின்னு தான் சொல்லலாம். இது வந்து திருமண மாணவர்களுக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். புதிதாக திருமணம் ஆக போறவர்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்ற எல்லாருக்குமே சுமாரா இருக்குன்னு தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மூணு பேருக்கு சிறப்பு, திருமண மாணவர்களுக்கு, அதுவும் புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு சிறப்பு, மருத்துவமனையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பு. இவங்களுக்கு தான் சிறப்பு தரும். மற்ற எல்லாருக்கும் கொஞ்சம் சிறப்பா இருக்காது. தொழில நான் போட்ட லாபம் வரல, ஆஹ் தொழில்ல நான் கடன்காரன் ஆயிட்டேன், எதிர்பார்த்த விஷயம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. காரணம், பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் செலவு பண்ணதுல எந்த வகையா செலவு வருதுன்னே நமக்கு தெரியாது. இது வந்து எப்படின்னா ஃபேமிலி ட்ரிப்பு வெளியில போயிட்டு வர மாதிரி. பன்னெண்டுங்கிறது வெளியில போறது, ஊரை விட்டு வெளியில போய் சுத்திட்டு வர்றது. அப்படிங்கும்போது பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேரும் போதுல ஃபேமிலி ட்ரிப்பு போறீங்க, எல்லாத்துக்கும் நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். தப்பு இல்லை, தப்பு தப்பா செலவாகிறதுக்கு இந்த மாதிரி செலவாயிட்டு போயிடலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்றதுனால, அதுவும் சுக்கிரன் வர்றதுனால, ராகு ராசியில இருக்கிறதுனால கொஞ்சம் ஹாப்பினஸ் அதிகமா இருக்கும். திருமணமானவர்களுக்கு வீட்டுல எந்நேரமும் சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதுவும் குழந்தைகள் இல்லாத நேரத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? ஐந்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு ஏற்படும், இல்ல பொழுதுபோக்குக்காக நீங்க வெளியில போயிட்டு வர்றது நல்லது அப்படிங்கிறத சொல்லலாம். என்னை பொறுத்தவரையும் இந்த காலகட்டத்துல எது உங்களுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் அப்படின்னு கேட்டா, ஒரு சுற்றுலா மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு நாலு நாளைக்கு வெளில போயிட்டு வந்தா அதுவே எல்லா ப்ராப்ளம்ஸையும் கிளியர் பண்ணிடும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடங்கிறது மருத்துவ செலவையும் குறிக்கிற இடம், பயணத்தையும் குறிக்கிற இடம், வெளியில போற அமைப்புகளையும், அதாவது ஹாப்பி டூர் அப்படின்னு சுற்றுலா பயணம் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஏதோ டூரிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு கொடுக்குறது. ஸோ இது ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னா எதை பாதிக்காது, உங்களுக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுத்தாது அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லை நான் வேலை வேலை வேலைன்னு நான் தெரியுமே அப்படின்னா பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் கூட பன்னெண்டுல தான் இருக்காரு. ஸோ அது பெரிய இழப்பீடுகளையோ இல்லை நஷ்டத்தையோ கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? திருமணமாகாத கும்பராசினராக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல திருமண வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதே மாதிரி இளம் வயதினர்கள், இளம் வயதினர்கள்னா காலேஜ் படிக்கிற பசங்க இப்பதான் மிஸ்கைடன்ஸ் ஆவாங்க. ராகு ராசியில இருக்கும் போதுல பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேரும் போதுல குறிப்பா பெண்களுக்கு தான் இந்த பாதிப்பு அதிகமா இருக்கும். இது எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்லணும்னா உடனே நம்பிடுவீங்க. காரணம் என்ன, பன்னெண்டுல இத்தனை கிரகங்கள் சேரும்போது தன்னை மறக்க வைக்கும், ஆண்களையும் தன்னை மறக்க வைக்கும், பெண்களையும் மறக்க வைக்கும். ஸோ இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப கவனத்துடனும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? பெற்றோர்கள் அனுமதி இல்லாம எந்த ஒரு வேலையும் பார்க்காதீங்க. குறிப்பா அவுட்டிங் கூட நீங்க போகாதீங்க. வெளியில போறீங்களா, அப்பா அம்மாவோட போயிட்டு வாங்க, தப்பு இல்லையே. நீங்களா என் ஃப்ரெண்ட்ஸோட டூர் போறேன் அப்படிம்பீங்க, அப்புறம் அங்கே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கிரியேட் ஆகும், அது ஏதாவது புதுசா ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும். ப்ராப்ளம்ங்கிறது இங்க எல்லாமே சொல்றேன், எல்லா விஷயத்தையும் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. மனசஞ்சலம் செய்யப்படக்கூடிய நேரம் இந்த காலகட்டம் இளைஞர்களுக்கு, இளைஞர்களுக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்து படிப்பை மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணா போதுமானது அப்படிங்கிறத சொல்லுவேன். மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல வெளிநாடுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நிச்சயம் கைகூடி வரும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்களும் ராசியில ராகுவும் இருக்கிறது.
வலுவான அமைப்பு கொடுக்கும் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போறதுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கும் இந்த காலத்துல படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல தலைமை பதவியில இருக்கிறவங்களாலும் சரி, மிகப்பெரிய உயர்ந்த உன்னத நிலையும் அதே மாதிரி அதிகாரத்துக்கு உட்பட்ட நிலைக்கு நீங்க வர மாதிரியும் சூழ்நிலைகள் அமையும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பன்னெண்டுல இருக்காரு. நான் போன வாட்டியே சொல்லியிருப்பேன், இந்த பிரச்சனைக்குட்பட்ட வேலைகள், ஆஹ் காவல்துறை, மருத்துவமனை, ஆஹ் துப்புரவு பணியாளர்கள், ஆஹ் அதே மாதிரி வேற என்ன சமூக பணியா இருக்கு, அனாதை ஆசிரமம் நடத்துறவங்க, அப்புறம் மனநல காப்பகம் நடத்துறவங்க, இந்த மாதிரி இடத்துலதான் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் மக்களோட மக்களா, அதாவது சமூக பணி, மக்கள் வேண்டாம்னு சொல்லி பிரச்சனை யாரும் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கும் போது போலீஸ் ஸ்டேஷன் போவோம். நோய் யாரும் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. நோய் வேண்டாம்னு ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போவோம். ஸோ இந்த மாதிரி மக்கள் பணி சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு மட்டுமே இந்த காலகட்டம் சிறப்பாக அமையும். அவங்க தேடின எல்லா விஷயமும் கிடைக்கும். ஆஹ் சிம்பிளா சொல்லணும்னா அன்னை தெரசா மாதிரி மக்கள் பணி சார்ந்த அமைப்பு, இல்லாட்டி ஏதாவது ஒண்ணு சமூகத்தோட சமூகத்துக்காண்டி அப்படின்னு போறவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா கௌரவப்படுத்தப்படுவீங்க, உயர்ந்த அந்தஸ்து அடைவீங்க, நாலு பேர் பெருமிதமா பேசுற அளவுக்கு உங்களோட சூழ்நிலை அமையும் அப்படிங்கிறத கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு உங்க வாழ்க்கையில நல்ல முறையா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மற்ற எல்லாருக்கும் ஒரு ஆவரேஜான லைஃப் போகும். மருத்துவ செலவுகள் தவிர்த்துக்கங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல அதிகமா செலவாகுதுன்னு கலவ கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. படிக்காம இந்த நேரத்துல ரொம்ப ஜாலியா இருக்கும்னு நினைப்பீங்க. குறிப்பா டென்த்து டுவெல்த்து மாணவர்கள்லாம் ரொம்ப கவனமா படிங்க. படிச்சது மறந்து போகுது அப்படி இப்படின்னு சாக்கு சொல்லாம படிக்கிறத மட்டுமே சிந்தனை பண்ணா எதுவும் மறக்காது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு ராசியிலே இருக்கார். ஸோ நீங்க எடுக்கிறது தான் எல்லா டெசிஷன்ஸும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. நான் சொல்றது மட்டும்தான், நான் மட்டும்தான், நான் தான் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா வளரும். இன்னும் சொல்ல போனா பெர்ஃபெக்ட் ராகுவா மாறிடுவீங்க கும்பராசி சதய நட்சத்திரக்காரர்கள் மட்டும். ஆசைகள் அளவுக்கு மீறி போகும், எல்லையற்ற ஆசைகள், கேட்கறதெல்லாம் கிடைக்கும். இதை கொடு அதை கொடு, எதை கேட்டாலும் கிடைக்கும். உங்களை எதிர்த்து நின்று ஜெயிக்கவும் முடியாது. இந்த காலகட்டம் தான் நிறைய பேர் தப்பான பாதையில போறதும். ட்ரிங்க்ஸு, வேற ஏதாவது பழக்க வழக்கங்கள், போதை பழக்க வழக்கங்கள், இல்லாட்டி தவறான வழியில இந்த போதையில ஏற்பட்டு தவறான பாதையில போறது, தப்பான விஷயங்கள்ல நடந்துக்கிறது, பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள தப்பான பேர் எடுக்கிறது எல்லாமே இந்த காலகட்டம் தான். இது குழந்தைகளுக்கும் சாரும். ஏன்னா நம்ம இன்னைக்கு கா நியூஸ்ல பார்க்கிறோம், நிறைய குழந்தைகள் இந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்க, வாத்தியார்கள் இந்த மாதிரி பண்றாங்க, இப்படிலாம் நிறைய பார்க்கிறோம். ஸோ இந்த காலகட்டத்துல கும்பராசி சதய நட்சத்திர குழந்தைகள் வீட்டுல இருந்தா கவனமா இது இது இப்படிப்பா அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து வளருங்க. சரிங்களா? குறிப்பா பெண்களுக்கு. ஆண்களுக்கு ஏன்னா செவ்வாய் உச்சமாயிருச்சு, ஆண்கள் தான் எல்லாமே பண்ணுவாங்க, பம்பு இழுப்பாங்க. இவங்க அமைதியா போகணும், இல்லாட்டி எதிர்த்து நின்று அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சமூகத்தின் மீது ஒரு தேவையில்லாத தப்பான கருத்துக்களை இந்த காலகட்டத்துல சதய நட்சத்திரக்காரர்கள் உருவாக்கிடுவாங்க. ஒண்ணு பாசிட்டிவ் வேலை உருவாக்கிடுவாங்க, இல்லை நெகட்டிவ் வேலை உருவாக்கிடுவாங்க. சரிங்களா? அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அரசியல் தொடர்புல உள்ளவங்க இந்த காலகட்டத்துல அதிகப்படியான செலவுகளை பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. தேவை செலவு பண்ணியும் பிரயோஜனம் இந்த காலத்துல தை மாசத்துல நடக்காது. தை மாசத்துக்கு அப்புறம் மாசி மாசத்துல வேணா எல்லாமே சாதகமா இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி வக்ரம், ராசியில ராகு. ராகு தான் உங்களை காப்பாத்திட்டே இருக்காரு. சனி கூட மூணு ரெண்டாம் இடத்துக்கு போயிட்டாரு. ஜென்ம சனி அப்படி சி ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்புல வாக்கு சனியா மாறிட்டாரு. குரு ராகு தான் உங்களை காப்பாத்திக்கிட்டே இருக்காரு. ஸோ நீங்க வந்து என்ன பண்றதுன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் கண்ட்ரோலா வச்சுக்கிட்டு வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மரியாதை. மற்றபடி எதுவுமே பண்ணீங்கன்னா இப்படி பண்ணா அப்படி பண்ணா அப்படி செஞ்சா இப்படி செஞ்சா ஆட்டை மாடாக்குறேன், மாட்டை கழுதையாக்குறேன், கழுதையை பூனையாக்குறேன் அப்படின்லாம் நினைச்சு ஏதாவது பண்ணீங்கன்னா அது தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை தேவையில்லாத ஒரு ப்ராப்ளத்தையோ இல்லை தேவையில்லாத ஒரு அசிங்கத்தையோ ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இந்த நேரத்துல வாக்குவாதம் சற்று குறைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க சொல்றதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. இல்லை உங்களுக்கு பெரியவங்க யாராவது இருந்தா, உங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருந்தா அவங்க உங்க நல்லதுக்கு சொல்றேன்னு ஏதாவது சொன்னா அதை கொஞ்சம் காது கொடுத்து வாங்குங்க. தேவையில்லாம ரொம்ப எனக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு எல்லாம் தெரியும் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனா அவங்க என்ன, அவங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், அது என்ன கேட்டு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதான் சொல்றேன். எதிர்ப்புகளை அதிகமா சம்பாதிப்பீங்க. தொழில்ல பெரிய அளவுல இழப்பீடுகளையும் சந்திப்பீங்க. அதே மாதிரி தொழிலை இந்த காலகட்டத்துல மூடி வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு கூட உங்களோட சூழ்நிலை வரும். ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் பார்த்து நிதானமா, என்ன பத்தாம் அதிபதி உச்சமா இருக்கு இப்படி சொல்ற, பத்தாம் அதிபதி உச்சம்தான், பன்னெண்டுல ராசிக்கு பன்னெண்டுல அப்படிங்கும் போதுல இதெல்லாம் நடக்கும். ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்து சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் துறையால ரொம்ப கடனை வாங்கிறாதீங்க, நிதானமா போங்க, உங்களுக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க அப்படிங்கிறதான் சொல்றேன். சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்பும் இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறதே சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிடார்ச்சனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.